மக்னாயும் ஊழியங்கள் வழங்கும்.
இன்று ஒரு தேவ வார்த்தையின் மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலே வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பகுதி
யோவேல் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வாக்கியத்தை வாசிக்க கேட்போம். இழந்து போனதை நான் உங்களுக்கு திரும்ப அளிப்பேன். கர்த்தருக்குள் பிரியமான அன்பு சகோதரன், அன்பு சகோதரி, அம்மா, ஐயா, இழந்து போனதை மீண்டும் கொடுப்பேன் என்று கர்த்தர் நமக்கு வாக்கு பண்ணுகிறார். அப்படி நம்முடைய வாழ்க்கையில் என்ன இழந்துட்டோம் அப்படின்னு பார்த்தா, குடும்பத்தில் இருக்கிற கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற சந்தோஷம், சமாதான குறைச்சல்கள், கடன் பாரங்கள், கர்ப்பத்தின் கனிகள், திருமண தடைகள், ஊழியத்தில் இருக்கப்படுகிற பிரச்சனைகள், இப்படி எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா நிறைய காரியங்களை நாம் நினைத்து கொண்டே போகலாம். அப்படிப்பட்ட இழந்து போன காரியங்களை மீண்டும் கொடுப்பேன் என்று கர்த்தர் நமக்கு வாக்கு பண்ணுகிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின்படி உங்களை ஆசீர்வதிப்பாராக.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மக்னாயும் சுவிசேஷம் தொலைக்காட்சி.
ஆமென். God bless you.